வெள்ளாட்டுக்காரெல்லாம் வாங்க.
தன்னுடைய வாழ்க்கையை பத்தி கேட்க வந்த மகன்.
அப்படியே அப்படியே வெளியே வெளியே வெளியே.
எப்ப அவருடைய கட்டுமலைக்கு போன பூர்வீகத்தை விட்டு இருக்கும் இடம் விட்டு எல்லை மாறி இருக்கிறார். உண்மையா? வந்த இடத்துல சிந்தனை பங்கங்கள் நடந்து குடும்பங்கள் பிரியக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டு விட்டது. அதனால மனம் குழப்பம் அடைந்திருக்கிறாய். அந்த செயலை நடந்தது இயல்பாக நடந்ததா இல்லை வேற ஏதோ சதியால் நடந்ததா என்ற குழப்பமும் சந்தேகமும் உள்ளத்துல. அது சதியால் நடந்தது. அதை சதியை முறியடித்து விதியை மாற்றி எழுதுறேன். உடைய தேடி வர வைத்து வாழ வைத்து கொடுத்தா போதும்ல, வேற எந்த பிரச்சனையும் இல்லையே.
போதும் சார். வேறு எந்த பிரச்சனையும் இல்லை.
உனக்கு அவளை மறுபடி திரும்பி வரும்பொழுது அவன் மேல் கலங்கமோ சந்தேகமோ உனக்கு வரக்கூடாது, எந்த சிந்தனையும் இருக்கக்கூடாது. இயல்பா எப்பொழுதும் இருப்பது போல இருக்க வைத்து அவளை சேர்ந்து வாழ வேண்டும். நான் உனக்கு அவளை கொண்டாந்து தருகிறேன், 60 நாள்ல சேர்த்து தருகிறேன், வாழ வைத்து தருகிறேன். கவலைப்பட வேண்டியது சத்தியம். வேற என்ன கேட்கிற?
வேறு சாமி, அதுதான் வாழ்க்கையில் வந்து.
உறுதியாக வாழ்வாய், ஜெயித்து தருகிற, கவலைப்பட வேண்டாம். அதுக்கு ஒரு இடத்துல ஒரு பெண்ணும் ஆணும் இருக்கிறாங்க. அவளை ஒதுக்கி வைத்து அவளை கொண்டாந்து சேர்த்து வைப்பேன். அதுக்கு தூதாக உனக்கு காவல்துறையிலிருந்து பணியாக ஆற்றி உனக்கு தூது வரும், நீ போகலாம். அப்பொழுது அங்க பேச்சுவார்த்தை மூலம் முடிய வைத்து உன் கூட அனுப்பி வைக்கிற, ஜெயித்து கொடுக்கிற, கவலைப்பட வேண்டாம். இதை கனியை கொண்டு போய் பூஜாரியில வைத்து என்னை நினைச்சு கும்பிடுறது. இதை விபூதியை 15 நாளைக்கு என்னை நினைத்து தினந்தோறும் பூசிக்கும், அமோகமா இருக்கு.
சரி சார்.
அதுல இருந்து உத்தரவு கிடைக்கி 60 நாளை சேர்த்து வச்சிடறேன். சரியா?
சரி சார்.
உன் கூடயே நான் வர, கவலைப்பட வேண்டாம். ஏதோ அவருடைய கட்டுமனைக்கு போனேன். சரியா? மண்ணு புதைந்து கிடப்பதை நோண்டி அதை எடுத்துக்கொண்டு சிந்தனையும் செயலும் மாட்டிக்கொண்டு வழி நடத்தலாம் என்ற எண்ணத்துல இருக்கிறார். அது ஒருபோதும் நடக்காது. ஆனா இது சிந்தனையை தாண்டி, தெய்வத்தை தாண்டி, மக்களையும் தாண்டி இது ஒரு செய்தியாக போய் கேஸ் வழக்காக தொடருமா இல்லை அதுக்கு முன்னாடியே தீருமா என்றது ஒரு குழப்பமும் சந்தேகமும் உங்களுக்கு. அது வழக்காக தொடரும். ஆனா இறுதியில நானே ஜெயிப்பேன், ஜெயித்து கொடுப்பேன். அது தொடர்ந்து 90 நாளைக்கு மேல் அவனுக்கு மரண தண்டனை விதிப்பேன். இனிமேல் யாரும் அந்த இடத்துல எதிரியாகவும் சிந்தனையாகவும் நமக்கு முளைக்க மாட்டான். வேரோடு கிள்ளி எரிந்திருவேன், கவலைப்பட வேண்டாம். என்னுடைய பிள்ளையுடைய கனவுலையும் சிந்தனையிலே 3 நாளைக்கு முன்னாடி நான் என்னுடைய குதிரையில பச்சையாக சென்றேன்.
அவனுக்கு என்னுடைய உருவத்தை காண்பதற்கு முன்னாடி அவனுடைய குலதெய்வத்தை அவன் பெண்ணடியாக அவனுக்கு உருவமாக நான் காட்டினேன். குழந்தையாக தவழ்ந்தது போல் கனவிலே கண்டிருப்பான். அவனுக்கு எப்பொழுதும் நான் வலதுபுறத்திலே அவன் இடதுபுறத்திலுமாக இருப்பான். அவன் உச்சி சரசிலே அவன் இஷ்டமாக கும்பிடும் ஆறு முகம் கொண்ட வேலவன் கூடியிருப்பான். கவலைப்பட வேண்டாம். முதல்ல பெண் குழந்தையும் அடுத்த ஆண் குழந்தையாக என் முருக கடவுள் பிறப்பான்.
விநாயகர் சொல்றாங்க.
அவரை என்னிடம் விட்டுரு, நான் பார்த்துக்கிற, கவலைப்பட வேண்டாம். என்னுடைய திருமேனிய முழுமையாக்கி உனக்கு நான் சர்ப்பமாக்குகிறேன், கவலைப்பட வேண்டாம். நீ வழியில போகும் பொழுது நீ சர்ப்பத்தை காண்பாய். அது இடமிருந்து வலம் போகும். அதோடு உன் பணியெல்லாம் தீரு, பூர்ண குணம் அடைவாய். கவலைப்பட வேண்டாம். சரியா? தொழிலுக்கு வெள்ளிக்கிழமைக்கு அப்புறம் நீ தேங்காய் எடுத்து உடைக்கும் பொழுது அதுல 3 காய் எடுத்து முதல் காயை எடுத்து என் தங்கைக்கு கொண்டு போய் உடைக்க வேண்டும். இரண்டாவது காயை எனக்காக எடுத்து வைக்க வேண்டும். மூன்றாவது காயை தொழில் ஸ்தானத்தை சுத்தி வந்து வெளியில வந்து உடைக்க வேண்டும். வெறும் காயத்தை உடைக்கணும். கற்பூரம் ஏத்தலாமா வேண்டாமன்ற ஒரு சூழல் உனக்கு.
ஆமா சாமி.
வெறும் காயாக உடைக்க வேண்டும்.
சரி சாமி.
தொழில் மேலும் மேலும் அமையும். என்னை நினைத்து போகும் பொழுது என் கனியை கொண்டுகிட்டு போ. உனக்கு நான் காயை அமைத்து தருகிறேன், சாதகமாக்கி தருகிறேன். கவலைப்பட வேண்டாம், வெற்றியாகும்.
சரி சாமி.
வேற என்ன கேட்கிற?
அந்த பிரச்சனை
எந்த சிந்தனை வராது, ஜெயித்து கொடுப்பேன், கவலைப்பட வேண்டாம்.
வழி எடுத்தது நான் வழியும் வச்சுட்டேன்.
சரியா? இந்த விபூதியை பூசிக்கோ.
இனிமேல் நீ தான் பார்த்துக்கணும்.
இந்த விபூதியை 3 நாளைக்கு தண்ணியிலோடு குடிக்கணும். வெளியில செல்லும் போது இந்த விபூதியை பூசிக்கிட்டு நெத்தியில குங்குமத்தை வைத்துக்கோ, நீயே ஜெயிப்பாய். இந்த கனி உன் கூடயே இருக்கட்டும். இந்த சுருட்டை நீ இருக்கும் இடத்துல என்னை நினைத்து வைத்து கும்பிட வேண்டும்.
சரி சாமி.
அமோகமா இருக்கும்.
சரி சாமி.
இதை கூட வீட்டுல நடவால கம்பியில் ஓட்டு கட்டிடணும்.
சரி சாமி. சாமி போயிடுங்க சாமி.
இந்த ஆண்டு சிறப்பாக இருக்கும், அமோகமா இருக்கு.
சரி சாமி.
எந்த சிந்தனை இல்லாம ஒருபடி மேல வைத்து பொருளாதாரத்தை அமைத்து தருகிறேன், ஜெயித்து கொடுக்கிறேன்.
சரி சாமி.
இந்த கனியம் கூட வைத்துக்கோ.
சரி சாமி. சரி
பொக்கிஷமாக வித்து இன்னும் மேலும் மேலும் எடுத்து வந்து விலையை அமைத்து விற்கக்கூடிய தன்மையை தருகிறேன், ஜெயித்து கொடுக்கிறேன்.
சரி சாமி. சரி சாமி.
அப்படியா? சொல்லிடுவான், ஏன் கலந்து விடாது? இதே இல்லை முத்தாரம்மன் ஏன்னா என் அருகிலே நெடுகிற கருத்தாவிய பாதவல்ல ஏறுவதை பார்க்க வந்தோம், அதே குறியை வாங்கலாம் என்று நினைத்தாய்.
ஆமாங்க சாமி.
உன்னுடைய தொழிலும் சிந்தனையும் அமோகமாக இருக்கும். ஜெயித்து கொடுப்பேன்.
சரிங்க.
என்னுடைய பிள்ளைக்கு முத்து பதித்தாச்சு, பட்டம் கட்டிட்டே, கவலைப்பட வேண்டாம்.
சரிங்க. சரிங்க சார்.
பிறப்பது நானாக பிறப்பேன்.
சரிங்க சார்.
உன்னுடைய இளைய சகோதரனை வந்து என்னை வந்து பார்க்க சொல்.
சரிங்க சார்.
அவனுக்கு நான் மழையில கணத்தை தருகிறேன், அவனுக்கு நான் அள்ளி தருகிறேன், வரம் அழியாத வரமாக தருகிறேன், கவலைப்பட வேண்டாம்.
சரிங்க. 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 சரிங்க.
சரியா?
சரிங்க.
அப்படியா? சரி சரி. உன்னுடைய குலதெய்வத்துக்கு போகும் பொழுது அவளுக்கு நிறைபுடவை எடுத்து அவள் சிரசிலை கட்ட வேண்டும் என்று உனக்கு பிரதளித்தேன்.
சரிங்க. சரிங்க. ஆ, ஆமாங்க சார்.
அதை இந்த பொங்கலுக்கு பூர்த்தி செய்ய வேண்டும்.
சரிங்க சாமி.
சரியா?
ஆ, சரிங்க சார்.
உன் கூட நான் வருகிற அதை ஜெயித்து கொடுப்பதற்கு நான் அள்ளி தருவேன்.
சரிங்க சார். சரிங்க.
அந்த கூட்டத்திலேயே நீ கும்பிட்டு வெளியே வரும் பொழுது உன்னிடம் ஒரு பெண் தானம் கேட்பா.
சரிங்க. சரிங்க சார். சரிங்க சாமி.
புரியுதா?
ஆ, சரிங்க.
சாப்பிட உணவோ உடுத்திக்கிற உடையோ கேட்பா.
சரிங்க சார்.
அப்போ இன்னும் பொருளாதாரத்துல அடுத்த ஆண்டுக்குள்ள இப்ப இருக்கும் பொருளாதாரத்தோட இன்னொரு மடங்கு உனக்கு உயர்த்தி தருகிறேன், ஜெயித்து கொடுக்கிற இது சத்திய, கவலைப்பட வேண்டாம்.
சரிங்க சார். சரிங்க.
அப்படியா? ஏடா இடப்புக்கு இடுப்புல ஒட்டியானம் வாங்கி கட்டணம் என்று நினைத்தியா?
இடுப்புல. ஆ, ஆமாங்க சாமி. அந்த மணி போட்டது அந்த ஊரில் வாங்கி போடலான்னு ஆசை.
உன் ஆசை பூர்த்தியாகும்.
சரிங்க சார்.
வாங்கி வந்து எனக்கு அடுத்த அமாவாசை அன்னைக்கு எனக்கு பூர்த்தி செய்ய வேண்டும்.
சரிங்க சார். சரிங்க சார்.
உனக்கு அள்ளி தருகிறேன், ஜெயித்து கொடுக்கிற, கவலைப்பட வேண்டாம்.
சரிங்க சார். சரிங்க சார்.
எப்பொழுதும் இவன் நிழலாக நீ இருப்பாய்.
சரிங்க சார்.
உன் கூடவே சிந்தனை இல்லாமல் உயர்த்தி தருவேன்.
சரிங்க சார்.
இந்த கனியை கொண்டு போய் இதை பூஜை அறையில வைத்து நாளைக்கு காலையில தொழில் சாரத்துல முன்பாதியில கம்பியில ஒருத்து கட்டிடும்.
சரிங்க. சரிங்க சார். சரிங்க சார். சரிங்க.
இந்த பழத்தை கொண்டு போய் ரெண்டா அரைச்சு புழிஞ்சு நீங்க மூவரும் சாப்பிட வேண்டும்.
ம்.
இந்த விபூதியை பூசிக்கொள்ளலாம், அமோகமா இருக்கும்.
ம். மூணு தம்பி இல்லாமல் நாங்கள் மூணு பேர் மட்டும், தம்பிக்கு மட்டும்.
ஆமா, 3 பேரும்னு சொன்னேன்,
ஆ சரி.
புரியுதா?
சரிங்க சார்.
நீ உன் மனைவி உன் குழந்தை ஜெயித்து கொடுப்பேன்.
சரிங்க சார். நாளைக்கு மாலை போட போகலான்னு இருக்கேன் சார்.
அமோகமா கூடயே வந்து ஜெயித்து தருகிற, கவலைப்பட வேண்டாம்,
இந்த எலுமிச்சம்பழம் இந்த வீட்டுக்காரங்க மாட்டலாங்க சார். கடையில் கடையில்.
தாராளமா.
சரி.
இல்லாத ஒரு மன வேதனை பட்டு இருக்கிற அது பூர்ண குணம் அடையும். இன்னும் 2 முறை என்னை வந்து பார்த்துட்டு போனா அது பூர்ண குணம் அடைவேன். ஜெயித்து கொடுக்கிற, கவலைப்பட வேண்டாம். புரியா? சரி, புரியா? சரி. உன்னுடைய தொழிலை மாற்றத்தை ஏற்படுத்தி பொருளாதாரத்தை உயர்த்தி தருகிறேன். அதெல்லாம் என்னைய பாதர போனதுல இருந்து இப்பொழுது மன அமைதியும் சிந்தனையும் உனக்கு மாறுபட்டு இருக்கும். அதிலே பொருளாதாரத்திலே மாற்றம் இருக்கும். உண்மையா? இன்னும் மாற்றி வருவாய். ஜெயித்து தர, கவலைப்பட வேண்டாம். இது பொருளாதாரம் உயர்ந்து மேலும் மேலும் பெறுவாய். உனக்கு பொருளாதாரம் உயர், கவலைப்பட வேண்டாம். இந்த பணத்தை உன் கூட வைத்துக் கொள்ளணும். இந்த விபூதியை வீட்டுல நீங்க பூசிக்கொள்ளலாம். அவனுக்கு பூச சொல்லு. 3 நாளைக்கு தண்ணியில ஓட்டு குடிக்க சொல்லு. ஆரோக்கியமா இருக்கும், கவலைப்பட வேண்டாம்.
நல்லா கால் உள்ளாங்கால் எரிச்சலாகவே வரும்.
இந்த விபூதியை தண்ணியில ஓட்டு 3 நாளைக்கு குடிச்சுக்கோ. இரவு உறங்கும் பொழுது பாதத்துல 3 முறை பூசி விடு. பூர்ண குணம் அடையும். இதை கொண்டு போய் பூஜை அறையில வைத்து என்னை நினைச்சு கும்பிடணும். புரியுதா? என்னுடைய பழக தருகிற அதை காலையில 2 அரைஞ்சு பாதியை தேய்ச்சி குளிக்கணும். அந்த இடத்துல தேய்ச்சி விட்டு 10 நிமிஷம் சென்று அதுக்கப்புறம் குளிக்கலாம். குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் அதை புழிஞ்சு தண்ணியில் விட்டு நீ மட்டுமே குடிக்க வேண்டும். என் விபூதியை வேணா எல்லோரும் பூசிக்கொள்ளலாம். இன்னும் 2 முறை என்னைய பார்க்க வந்தா பூர்ண குணம் அடைவாய். ஜெயித்து கொடுக்கிற, கவலைப்பட வேண்டாம். ஒரு பொருளாதாரம் ஒருவரிடம் கொடுத்துட்டு வாங்க முடியாத சூழ்நிலை சிந்தனையில இருக்கிறாய். அந்த பொருளாதாரம் தேடி வரும். உனக்கு தொழிலே மாற்றம் அமையும். ஜெயித்து கொடுத்துறேன். அதை தனியா வைத்துக்கலாம். கையில மாத்தப்படாது. அமோகமா இருக்கு. ஜெயித்து கொடுத்துறேன். சரியா? சரி.
ஏதோ அவனுடைய கட்டுமனைக்கு போனேன். சரியா?
சரிங்க.
இருக்கிற இடத்தை விட்டு இடம் மாறி இருப்பாய்.
மாறி இருக்கு.
உண்மையா?
இடத்த விட்டு மாறி இருக்கிறீங்களா?
புரியுது. நான் இப்போ
நீ முதல்ல இருந்த இடத்த விட்டு இப்ப இடம் மாறி இருப்பேன்னு சொல்றேன்.
ஆமாங்க.
ஆமா இல்ல?
இல்லை. இல்லைங்க.
பூர்வீகத்துல இருந்து இருக்கிறீங்களா?
பூர்வீகம் இல்ல. பூர்வீகத்துல இருந்து மாறி இருக்கு. அதுக்கு
அதைத்தான்
அதைத்தான் சாமி கேக்குது.
அதைத்தான் சொல்றேன், பூர்வீகத்தை விட்டு இடம் மாறி இருக்கிறேன்னு சொல்றேன்.
இருக்கு இருக்கு இருக்கு.
சரி, புரியுது. சரி, உன்னுடைய கட்டுமனைக்கு போனேன்.
சரிங்க.
சரியா?
சரி.
இப்ப இருக்கும் இடத்துல சிந்தனையும் செயலு, அதனால தொழில மாற்றத்திலே ஒரு பொருளாதார நெருக்கடியும் சிந்தனையும் இப்ப நடக்குது.
ஆமாங்க.
அதனால தன்னுடைய பொருளாதாரத்திலிருந்து மீண்டு வரணும். தன்னுடைய வாழ்க்கையிலே தன் கணவனை பற்றிய குழப்பமும் சந்தேகமும் உள்ளத்துல.
ஆமாங்க சாமி.
உண்மையா?
உண்மைதான் உண்மைதான்.
இதை மாற்றி அமைத்து தெளிவடைய வைக்கணும். எனக்கு பொருளாதார பிரச்சனை தீர்க்கிறியா இல்லையா கருப்சாமி? என்னுடைய கணவனை திருந்தி வழிநடத்தி எந்த சிந்தனையும் இல்லாம அவனை என் வசம் அமைத்துக் கொள்ளணும். அதனால பொருளாதாரத்தையும் ஜெயிக்க வைக்கணும் என்பது உன் கேள்வி.
ஆமாங்க.
உண்மையா?
உண்மைதான்.
இதை இரண்டையும் நடத்தி தருகிற, ஜெயித்து கொடுக்கிற.
சரி.
ஆனா உன்னுடைய உள்ளத்துல அவருடைய பின்னணியில யாராவது இருக்கார்களா, வேற ஏதாவது சிந்தனை நடக்குதா என்ற குழப்பமும் சந்தேகமும் உள்ளத்துல.
இருக்குங்க சாமி.
உண்மையா?
உண்மைதான்.
அப்படி இருப்பது உண்மை. அதை விடுவித்து தருகிற, அவனை திருந்தி வாழ வைக்க தருகிற, ஜெயித்து கொடுக்கிற, கவலைப்பட வேண்டாம்.
சரி. சரிங்க.
வேற என்ன கேட்கிற?
பிள்ளைக்கு
இந்த கனியோடு இன்னொரு கனி சேர்த்து சாப்பாடு செய்து அவனையும் சாப்பிட வைக்கணும். புரியுதா?
யாரு?
வீட்டுக்காரர்
வீட்டுக்காரர்
உன் வீட்டுல எல்லோரும் சாப்பிட வைக்கிற, நீயே அதை சாப்பிடலாம், அவளையும் சாப்பிட வை.
ஏ
அவன் மனதை மாத்தி தருகிற, ஜெயித்து கொடுக்கிற, கவலைப்பட வேண்டாம்.
சரிங்க.
பிள்ளை
பிள்ளைக்கு பிள்ளை பிள்ளை இருக்கிற இடத்துல இருந்து வேற
புரியல?
இருக்கிற இடத்துல இருந்து வேற இடத்துல இருக்குது. அது அதுக்காக தான் கேட்குறேன்.
பிள்ளைக்குங்க சாமி.
நல்லா எடுக்குன்னு கேட்டீங்கன்னா காது கேட்குற மாதிரி நீங்க பேசுற ஒருத்தருக்குமே கேட்க மாட்டேங்குது.
பிள்ளைக்கு சாமி ஏதாவது கேட்கறதுக்கே மெயினாக அது இருக்கிற பிரச்சனை மாதிரி.
நீங்க
அவளை போய் பார்க்க முடியுமா?
போகணும்.
போலாமா?
போகணும்.
அவ உங்ககிட்ட இல்ல,
இல்லை,
இல்ல,
எங்க இருக்கிறா?
கொஞ்சம் இடையில
கோயம்புத்தூர்ல இருக்காங்க சார். பிள்ளையா பண்ணுச்சா இல்லை இருக்கிறவங்க பண்ணாங்களான்னு சார் நான் கேட்குறேன்.
கல்யாணம் பண்ணிட்டாளா?
என்ன ஒரு கல்யாணம் கூடி வந்ததா பிரச்சனை பண்ணி நிறுத்திட்டாங்க.
அவளை கேட்டீங்களா?
கேட்டேன் சாமி.
என்ன சொல்றா?
வேண்டாம் தானே சொல்கிறேன், இப்போதைக்கு வேண்டாம் ஐயோ அப்படிங்கிற.
அவர் சொல் அப்ப என்னாச்சு, நான் சரி சொன்னா குடும்ப சூழ்நிலைகளை பற்றி சரி அப்படின்னு. அப்புறம் மறுபடியும் இடையில என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியல. அது நீங்க தான் சொல்லணும். யார் என்ன பண்ணாங்க என்ன.
அவ மனதில் சிந்தனையில நீங்க பாக்குற மாப்பிள்ளையை கட்டுகிறேன்னு பிரதிபலிக்க மாட்டான்.
சரி
ஆமாங்க சாமி, அப்படித்தான் சொல்கிறேன்.
புரியுதா?
சரி.
அவ சிந்தனையிலையும் செயலையும் வேற புரியில இருந்து இருக்கிறா.
சரி,
அதை விலைக்கு கொடுக்கறதா அமைத்து தருகிறதா?
அதை விலைக்கு கொடுங்க சாமி, வேண்டாம்.
யார் அதை பண்ணுனதுன்னு எனக்கு தெரியல. யார் என்ன பண்ணாங்கன்னு
யார் பண்ணாங்கன்னு எல்லாம் பண்ணி முடிஞ்ச பின்னாடி பிரச்சனை இது பண்ணிட்டாங்க. அதான் கேட்டேன்.
அது யார் என்ன பண்ணாங்கன்னு எனக்கு தெரியல. நான் உங்களை மட்டும்தான் நான்
அவளை போய் பார்க்கும் பொழுது இந்த கனியை கொண்டு போய் கொடுத்து ரெண்டா அரிஞ்சு புழிஞ்சு சாப்பிட சொல்லுங்க.
சரி சரி
சரியா? மீத விபூதியை பூசிக்கிற சொல். அவ மனதை மாத்தி தருகிற, ஜெயித்து கொடுக்குற, கவலைப்பட வேண்டாம்.
சரி.
சரி, இதை உன்னுடைய கட்டுமனைக்கு போனேன்.
சரி
சரியா? இவனுடைய உள்ளதிலே சிந்தனையில தொழில ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்து இருக்கும் இடத்தை விட்டு மாறி இருக்கலாமா, இல்ல புதிதாக ஒரு தொழிலை அமைக்கலாமா என்ற குழப்பமும் சிந்தனையும்.
இப்போ ரெண்டாவது விட்டுரு, அது முதல் வந்துடும். அது முதல் வந்துடும்.
ஆமாம்.
இதை ஐப்பசி வரையிலும் காத்திருக்கலாம்.
சரி
புரியுதா? அதுக்கு மேல இருக்கும் இடத்தை விட்டு மாறக்கூடிய சூழ்நிலை பண்ணி தருகிற, புதிய தொழிலாக அமைத்து தருகிற, அதுல கூடயே இருந்த ஒருவரை வழிநடத்தி அந்த தொழிலுக்கு ஒத்தாசையா இருந்து செய்யக்கூடிய சூழ்நிலை வரும்.
சரி சரி.
அதனால எந்த மன குழப்பமும் சிந்தனை இல்லாம அதை அமைத்து வழிநடத்தி கொடுத்தா போதும்ல.
போதும்.
வேற என்ன கேட்கிறேன்?
வேற பணம் கொடுத்தே ஆகணும்னா ஒரு பிரச்சனை வேறு வந்து.
அவளுக்கு வந்து கார்த்திகை 30 வரையில கால அவகாசம் இருக்கு, கவலைப்பட வேண்டாம்.
சரி சரி
அது வர தள்ளி போட்டு தாரேன். அதுக்கு மேல ஒரு பொருளாதாரத்தை அமைத்து அதை முடிச்சு கொடுக்குறேன், ஜெயித்து தாரேன். உன்னுடைய மண் இடத்துக்கு போனேன், அங்க இருந்து உனக்கு வழி நடத்தி தூது வரும்.
சரி சரி சரி
சரியா? இருக்கும் இடத்தை அமைத்துக் கொள்கிற, பொருளாதாரமா தருகிறேன் என்று உன்னுடைய முடிவை தெரிவிக்கலாம்.
சரி சரி.
அதன்படி அமைச்சு தரேன், ஜெயித்து கொடுக்குறேன். வேற என்ன கேட்கிற?
சாமி வாழ நல்லா இருக்கு.
எந்த சிந்தனையும் வராது, அமோகமா இருக்கு. அப்படியா? சரி. அதோடு இன்னொரு பட்டியை உனக்கு அமைச்சு தாரேன், ஜெயித்து கொடுக்குறேன். இந்த கறியை கொண்டு போய் வீட்டில் நிலவால கம்பியில் கொடுத்து கட்டிடலாம். இந்த பழத்தை உன் கூடயே வைத்துக்கோ, அமோகமா இருக்கு. நான் சொன்னது போல தொழிலை மாத்தி அமைத்து தருகிறேன், ஜெயித்து கொடுக்குறேன். சரியா? அப்படியா?
குழப்பமாவே இருக்கு.
மனதில் குழப்பமும் சிந்தனமும் உள்ளத்துல இருக்கிறது. உனக்கு வர வேண்டிய பொருளாதாரம் 2 இடத்துல இருந்து வராம இருக்கிறது. அதுல ஒரு இடத்துல இருந்து உன்னை தேடி வர வச்சு தருகிறேன். அது ஐப்பசி 15க்குள்ள அது அமைச்சு தர, கவலைப்பட வேண்டாம். சரியா? உன்னுடைய சிந்தனையிலும் செயலில் நானே கூட இருப்பேன். எந்த சிந்தனையும் வராது, அமோகமா இருக்கும். அதே எல்லை கணவன் மனைவி.
முன்னாடி தள்ளி போயிருங்க, முன்னாடி போங்க.
வேற உன்னுடைய கட்டுமனைக்கு போனேன். சரியா? போ வழியில முன்னாடி ஒரு வீதியை தாண்டி இரண்டாவது வீதியில என்னை போல ஒரு தெய்வமே, அதை தாண்டி போனா ஒரு விநாயகர் தெய்வமே இருக்கும். இருக்கா?
ஆண்டு போகணும். தெரியும் சாமி.
புரியல.
விநாயகர் கோயில் ஒன்று இருக்கு தெரியும்.
அதுக்கு முன்னாடி என்ன போல ஒரு தெய்வம் அங்க இருக்கு. அந்த இடத்துல ஒரு கன்னிமாரு கருப்பணசாமியாக அந்த இடத்துல இருக்கும். புரியுதா?
ரோட்டுக்கு தனியாக இடம் தெரியும்.
ரோட்டுக்கு மேல் பகுதியில அரை பர்லாங்குக்கு முன்னாடி இந்த தெய்வம் இருக்கும்.
ம்.
இப்பொழுது இவருடைய தொழிலும் சிந்தனையிலேயே இன்னும் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்து பொருளாதாரத்தை அமைத்து தருகிற கூடயே ஒரு தொழிலை செய்யலான்ற முயற்சியில இருக்கிறேன்.
ம்.
உண்மையா?
ஆமாம்.
அந்த தொழில் அமோகமா இருக்கு. அதை உனக்கு கைவிடுவதற்கு வழிவகுத்து தருகிற பொருளாதாரத்தை உயர்த்தி தர கவலைப்பட வேண்டாம். சரியா? 3 நாளைக்கு முன்னாடி உன்னுடைய கட்டுமனைக்கு நான் வந்தேன் தெரியுமா? இரவு பொழுதுல மாலை 6 மணிக்கு மேல பக்தி வாசனையும் சிந்தனையை அங்கே மிகுந்திருந்தது. அப்பொழுது கருப்சாமி இந்த எல்லையை வந்ததோ என்று உணர்ந்த சிந்தனையிலே மீட்டிருந்தாய். புரியுதா?
புரியுது சாமி.
அந்த சிந்தனையிலே வழிநடத்தியதுக்கு கூட இருப்பது யார் என்ற ஒரு குழப்பமும் சிந்தனையில இருந்தது. இவன் கூட வந்தது நானே தான்.
புரியுதா?
புரியுது சாமி.
இப்பொழுது இந்த இடத்துல மாற்றத்தை உருவாக்கி நிறந்ததற்கு என்ன காரணம் என்று குழப்பிக்கிட்டு இருந்தாய். இது தெய்வீக சக்தியா வேற ஏதாவது நம்ம இடத்துல இருந்து நம்மளை தட்டுதா என்ற குழப்பத்துல இருந்த கூட வந்தது நானே.
ஆமாம்.
சரியா?
ஆமாம்.
இன்னும் பொருளாதாரத்தை உயர்த்தி தொழிலை வளர்த்தி தருகிறேன். உன் பிள்ளை மேலும் மேலும் உயர்ந்து ஆரோக்கியமா பேசுவேன். உங்க பேச வைத்து தெளிவாக படிக்க வைத்து கொடுத்தா போதும்ல. வேற என்ன கேட்கிற?
புரியுது சாமி. தொழில் நல்லா வளர்ச்சி கொடுங்க சாமி, ஆள் கிடைக்கணும்.
அமோகமா இருக்கு, எந்த சிந்தனையும் வராது. உன் கூடயே ஆளுகளை வர வைத்து ஜெயித்து தருகிற, முடிச்சு கொடுக்கிற, கவலைப்பட வேண்டாம்.
சரிங்க சாமி.
இந்த கனியை உன் கூட வைத்துக்கலாம். இந்த வீதி எல்லோரும் பூசிக்கலாம். இந்த கனியை கொண்டு போய் இதோடு இன்னொரு கனி சேர்த்து சாப்பாடு செய்து எல்லோரும் சாப்பிடுங்களா. இவனையும் சாப்பிட வை, ஆரோக்கியமா பேச வைத்து படிப்புல திலக வைத்து தருகிற, ஜெயித்து கொடுக்கிற, கவலைப்பட வேண்டாம். சரியா?
சாமி ஒருத்தர் கொண்டு வந்து வச்ச சாமி, அவர் வந்து ஏமாற்றிட்டு பண்ணி விட்டு போயிட்டாரு.
புரியா?
போன கேஸ் சொல்லியிருக்கேன்.
மறுபடியும் உன்னை தேடி வருவேன். சரியா?
சரி சாமி.
அப்போது என்னை கேட்டு முடிவெடுக்கணும்.
சொல்லியிருக்கீங்க.
கவலைப்பட வேண்டாம்.
ம்.
இப்போ வீடு ஒன்று வாங்கலாம்னு இருக்கோம் சாமி. அந்த வீட்டில் இருக்கும்போது கொஞ்சம் பிரச்சனை இருக்குது. மறுபடியும் அங்கேயே இருந்தால்
வேண்டாம், இப்போதைக்கு அங்க இருக்கலாம். அடுத்து நான் பேசுறேன்.
எது?
வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுத்துட்டு வந்துச்சுங்க. அங்கே இருக்காங்கன்னு சொல்லி அங்கே இருந்தால்
ஐப்பசி வரல் இரு, அதுக்கப்புறம் மாறிக்கலாம்.
சரி.
சரி.
ம்.